ஹாய்ங்க, welcome to farmer couple lifestyle. So எல்லோரும் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஹெல்த்தியாக இருந்தாலே எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அண்ட் எல்லாருமே சந்தோஷமாகவும் இருக்கலாம். அண்ட் கொஞ்சம் இந்த வாரம் லாங் வீடியோ போடுறதுக்கு டிலே ஆனதுக்கான ரீசன் பார்த்திங்கன்னா, கொஞ்சம் வந்து வீட்டில் வந்து ஆட்கள் அதிகமாக இருக்கும்னே சொல்லலாம். அதனால கொஞ்சம் பிஸி ரொட்டீன் மாதிரி போயிட்டு இருந்தது. ஸோ குட்டீஸுங்களை பார்த்துக்கிறது, வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த டைமில் வந்து நம்ம அந்த கோயில் ஃபங்க்ஷன் வந்து அதிகமாக வரும் இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் வந்து தீர்த்தத்துக்கு போகிறது அந்த மாதிரி நிறைய வந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வீடியோவே எனக்கு எடுக்கிறதுக்கு, எடிட் பண்ணுறதுக்கு சுத்தமாக டைம் கிடைக்கல, அதுதான் டிலே ஆயிடுச்சு. என்னடா பாதி பழம் வாங்கிட்டு வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்களேன்னு பார்க்காதீங்க. ஆல்ரெடி பாதி பழம் நேற்றே ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீதி மட்டும் வச்சுருந்தோம். ஃபுல்லாக எடுத்து வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு அப்படியே வச்சு பாதியை மட்டும் எடுத்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு, எங்கள் ஃபேமிலிக்கெலாம் எவ்வளோ பெரிய பழம் வாங்கினாலும் பத்தாது, எல்லாருமே அவ்வளோ விரும்பி சாப்பிடுவோம். குட்டீஸ் முதல் கொண்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நாங்கள் லேடிஸே பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணி அப்படியே வந்து எல்லாருக்கும் எடுத்து வச்சுட்டு பயங்கரமாக சாப்பிட்டு நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. மாமா அவங்க ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கால் கிலோ 50 ரூபா சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்போ இந்த ஒரு பெரிய பழமே 200 ரூபாய்க்கு கிடச்சிது. ஸோ ரேட்டும் அஃபோர்டபுளாக இருந்தது, மற்றபடி சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. இந்த summer லீவ் எங்களுக்கு எப்படி போகுது அப்படின்றத ஒரு சின்னதாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த பப்பாளி பார்த்திங்கன்னா எங்கள் மரத்துலேயே காய்ச்சது தான். மேக்ஸிமம் நாங்கள் சாப்பிட்ற எதுவுமே மருந்து இல்லாத சுத்தமான நேச்சுரலான ஃப்ரூட்ஸ் தான். அதுக்கப்புறம் இந்த மாம்பழம், இதுவுமே சேம் மருந்து ஒரு துளி கூட இல்லாமல் அடிக்காத அவ்வளோ பியூர் மாம்பழம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரியே தொடர்ந்து சாப்பிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து போர் அடிக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து அப்பப்போ இடையில வந்து இந்த கடையில் வாங்கிட்டு வர ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி வந்து சாப்பிட தான் செய்வோம். ரொம்ப பியூராக வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே சாப்பிட்ருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சண்டே பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு வச்சு சிக்கன் எடுத்து கிரேவி பண்ணி சூப்பராக இருந்தது. ரசம் வச்சு எல்லோரும் வந்து திருப்தியாக சாப்பிட்டோம். எங்களுக்கு வந்து முட்டை வீட்டில் கம்மியாக தான் இருந்தது. அதனால் வந்து நாலே நாலு மட்டும் போட்டு அளவாக வந்து குழம்பு வச்சுட்டு மீதி இருக்கவங்களாம் சிக்கன் குழம்பு மாதிரி வச்சுருந்தோம். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. ஸோ ஒரு சண்டே வந்து இப்படி தான் போச்சு. சிக்கனுமே இந்த வெயிலுக்கு வந்து ஹீட்டு தான். ஸோ ஆளுக்கு 4 பீஸ் சாப்பிட்றப்ப ஒன்றும் பெருசாக ஒன்றும் தெரியாது. ஸோ அதனால் தாராளமாக சாப்பிட்லாம். அது சாப்பிட்டுட்டு மதியமாக பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்காக கூலாக தர்பூசணி. ஸோ இது வந்து தோட்டத்தில் பக்கத்தில் இருந்து போட்டிருந்தவங்க தான், மருந்து எதுவும் அடிக்காமல் நேச்சுரலாக விளைஞ்சது தான். பட் ஒட்டு பழம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தான் சொன்னேன் இல்லையா, கடையிலையும் வாங்கி சாப்பிடுவோம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அதனால ஐஸ்கிரீம் ஒரு நாள் மதியம் வந்து ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டோம் எல்லோரும் வாங்கிட்டு வந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாம்பழம் ஜூஸுங்க. மாம்பழம் நிறையா இருந்தனால வந்து கொஞ்சம் ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிஞ்சு கொடுத்தா இவங்களுக்கு சாப்பிட்ற ஃபாஸ்ட்டுக்கு நம்மளால் வந்து கட் பண்ணி கொடுக்க முடியல. அதனால் வந்து அம்மா ஜூஸ் போட்டுடலாம், எல்லோரும் திருப்தியாக குடித்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நிறையா ஃப்ரூட்ஸ் இருந்தங்காட்டி ஜூஸ் போட்டு குடிச்சாச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. மில்க் எதுவுமே இல்லை, லைட்டாக வந்து சுகர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஐஸ் க்யூப் போட்டு அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து உளுந்த வடை சாயந்தரமாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. இதெல்லாமே வேறு வேறு நாள் எடுத்த vlog தான். ஸோ லீவ் வந்து இப்படி தாங்க சாப்பிட்டே போயிட்டுருக்கு. லீவ்னால் நமக்கு லீவ் இல்லை, குட்டீஸ்க்கு லீவ்னாலே நமக்கு லீவ் மாதிரி தான். ஆனால் இந்த மொத்த கிரெடிட்ஸுமே எங்கள் அம்மாவுக்கு தாங்க சரி, எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு லீவ் எப்படி போகுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டடா.